ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எதை நோக்கி செல்கின்றாய்? அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன் என்றான். இரண்டு சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். வடக்கு தாய்லாந்தில் வைல்டு போர்ஸ், அதாவது காட்டுப்பன்றி என்று அழைக்கப்படும் இளைஞர் கால்பந்து அணியினர் ஒரு நாள் ஒரு குகையை ஆராய திட்டமிட்டனர். அவர்கள் அந்த குகைக்குள் சென்று ஒரு மணி நேரம் செலவிட்ட பின் குகையிலிருந்து வெளியே வர திரும்பினர். அவர்கள் திரும்பும் பொழுது நுழைவாயிலை அடைந்தபோது அங்கு வெள்ள நீர் நிரம்பியிருந்ததை கண்டனர். வெள்ள நீர் உயர உயர அவர்களும் குகைக்குள்ளே இன்னும் வெகு தூரம் சென்றனர். நாட்களும் கடந்தன. கடைசியாக அவர்கள் குகைக்குள்ளே இரண்டு மைல்களுக்கு அப்பால், அதாவது நான்கு கிலோமீட்டர் அளவு சென்று சிக்கிக்கொண்டனர். இரண்டு வாரங்களுக்கு பின் அவர்கள் வெற்றிகரமாக மீட்கப்பட்டனர். எப்படி அவர்கள் இந்த நம்பிக்கையற்ற இடத்தில் மாட்டிக்கொண்டனர் என்று அநேகர் ஆச்சரியப்பட்டனர். பதில் என்னவென்றால், ஒவ்வொரு அடியாக அவர்கள் பின்னே தள்ளப்பட்டனர். நமது வேதாகமத்தில் தாவீது தனக்கு உண்மையாயிருந்த போர் வீரனான உரியாவை கொன்றபோது இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியாகிய நாத்தான் அவனை எதிர்கொள்கின்றான். கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனாக ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் கண்ட ஒரு மனுஷன் எப்படி கொலைகாரனானான்? ஒவ்வொரு அடியாக நடந்தது அது. தாவீது ஒரே நாளில் ஒன்றும் இல்லாமையிலிருந்து கொலைகாரனாகி விடவில்லை. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளப்பட்டான். கொஞ்ச காலமாக அவனுடைய ஒவ்வொரு தவறான தீர்மானமும் அவனை ரத்தம் சிந்தும் அளவிற்கு தள்ளியது. அவன் பத்சேபாளை இரண்டாம் முறை பார்த்ததில் ஆரம்பித்தது. பின்னர் அது காம பார்வையாக மாறியது. அவன் தன்னுடைய அரச அதிகாரத்தை பயன்படுத்தி பத்சேபாளை அழைக்கின்றான். அவள் கர்ப்பம் தரித்ததை மறைப்பதற்காக யுத்தத்தில் முன்னணியில் இருக்கும் அவளுடைய கணவனை அழைத்து அனுப்புகின்றான். தன்னுடைய படைகளெல்லாம் யுத்தத்தில் இருக்கும் பொழுது தான் மட்டும் தன்னுடைய மனைவியை சந்திக்க விரும்பவில்லை என்று உரியா கூறுகின்றான். தாவீது அவனை கொலை செய்ய திட்டமிடுகின்றான், கொன்றும் விடுகின்றான். நாம் கொலை குற்றத்திற்கு ஆளாவதும் குகைக்குள் அகப்பட்டுக் கொள்வதும் நம்முடைய சொந்த திட்டமில்லை. நாம் இயேசுவை நோக்கி செல்கின்றோமா அல்லது பிரச்சனையை நோக்கி செல்கின்றோமா என்பதே காரணம். பெரிய பிரச்சனைகள் ஒரே நாள் இரவில் உருவாவது இல்லை. அவை நமக்குள் படிப்படியாக ஒவ்வொரு அடியாக நுழைகின்றது. கூறினவர் மைக் விட்மர். பிரச்சனையை விட்டு விலகி இயேசுவை நோக்கி செல்லும்படி என்ன தீர்மானம் எடுக்கின்றோம்? இதனை உறுதிப்படுத்த என்ன செய்ய இருக்கின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.